ஹாய் வணக்கம் விவோஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சென்ற வீடியோவில் அமர் ஜோதி சிறுவர்களுக்கு சமையல் செய்ததை பார்த்தீங்க. இப்போ நாங்கள் எல்லாம் ஐந்தருவிக்கு குளிக்க போயிட்டுருக்குறோம்.
ஐந்தருவி குளிக்க வந்தோம். சரிங்கன்னு உட்காந்து ஏதாவது சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு போகலாம்னு வந்தோம்.
ராத்திரி போய் இருட்டில் குளிக்கலான்ட்டு. குளிக்கிறதுக்கு முன்னாடி அமைதியான ஒரு இடத்துல போய் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் போய் குளிச்சுட்டு வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாரும் இயற்கையை ரசிக்க எங்கே போகிறாங்கங்கிறது எனக்கு சரியாக தெரியல. ரசித்ததுக்கப்புறம் குளிக்க போகிறேன்னு இருக்காங்க. நானும் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். நீங்களும் வாங்க வீடியோக்குள்ளே எல்லாரும் சேர்ந்து பார்க்கலாம்.
என்ன பிறகுது கொட்டையா? வடகாசி என்ன கொட்டை பறக்குது? கொட்டை இல்லையா?
இழுப்பங்கொட்டையா? அது என்னது? என்னது?
இழுப்பங்கொட்டையா? விழுந்துருவேன் ரொமீனா. ரொமீனா ரொமீனா மெதுவா போ.
என்ன என்னது? என்ன ஞாபகம் வருது?
கல்ல விளையாட போறோம்.
விளையாடுங்க விளையாடுங்க.
அவன் சேர்த்து வச்சாதுக்கு நான் என்னம்மா செய்ய?
இந்த விளையாட்டு பேர் என்ன?
தட்டாங்கல். முதல் ஒண்ணு எடுத்துட்டு தான் மூணு.
ஆடக்கூடாதுல்ல.
அப்படிலாம் கிடையாது.
அது எங்க அப்படி கிடையாது, ஆடக்கூடாது.
என்ன விளையாட்டே முடியலப்பா.
நீ தோத்துட்டீங்களே, ஆடிருச்சு.
ஒரு கல்லு தான் முதல் பிடிக்கணும், அடுத்துதான் மூணு கல்லு
படணும். ஆனா ஒரு கல்லு கூட படக்கூடாது.
அப்படிலாம் கிடையாது. இது எந்த ஊர்ல போய் விளையாண்ட? ஏமா இரு, இப்பதான் ஒன்னா கிடக்கு. சென்னையில ஓட்டுது. அப்படிலாம் கிடையாது.
கிடையாது.
ஒண்ணு வந்து இப்படி இருக்கு, அவுட்லாம் கிடையாது. இந்த ஒண்ணை மட்டும் முதல்ல பிடிக்கணும், அப்புறம் மூணு எண்ணத்தை பிடிக்கணும், இப்ப நாலு எண்ணம் பிடிக்கணும்.
பிடிங்க பிடிங்க. பிடிங்க.
முதல்ல இருந்து அழிவனி ஆட்டம் விளையாடுது.
யார் அளவனி ஆட்டம்?
ஐயோ
அப்படிலாம் கிடையாதுமா.
முதல்ல இருந்து நான் ரெண்டையும் பிடிச்சாரு, ஒண்ணு தானே பிடிச்சிருக்கணும்.
ஆஹா, இது முதல்ல இருந்து ஆட சொல்லிட்டாப்ல.
அதான் ஒன்னாவதுல இருந்து விளையாடணும்ல, ஒண்ணு எடுக்கல ஒண்ணு தொடக்கூடாது.
அப்படிலாம் கிடையாது ரிச்சி.
பச்சா
இவ்வளவு வச்சுக்கிட்டு விளையாட முடியல.
இவ்வளவு வச்சுக்கிட்டு விளையாட முடியல.
மாமி கபடி விளையாடும்.
கபடி விளையாடுறாங்க. சரி கபடி விளையாடுங்க. கபடி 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 விளையாடுங்க போங்க.
விளையாட்டு விளையாண்டு பழக்கம்.
ஸ்கூல் படிக்கும்போது. இப்போ எல்லாம் மறந்து போச்சு இல்ல? ஞாபகம் இருக்கு.
எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல.
தூரமாயிருச்சு. யாரதான் இப்படி வச்சு இப்படி பிடிக்க வரான்னு பாப்போம்.
போயிட்டு
ஏன்னா படையிலே போயிட்டு இருக்கீங்க.
என்னைய மட்டும் அல்வனி ஆட்டம்னு சொல்லி இப்போ நீங்க அல்வனி ஆட்டம் தான்
அலங்கிட்டே
இல்ல பிடிச்சிட்டா.
பிடிச்சிட்டேன்.
ஐயோ மூணாவது எப்படி போடுவாங்க?
நடுவுல.
இரு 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 இரு, விளையாடுட்டு பெத்த விளையாட்டு. கீழே போடு. கீழே போட்டு.
பாரியா கல் எவ்வளவு உயரம் போகுதுன்னு.
உயரம் போட்டா நல்லா பிடிக்கலாம் தெரியுமா?
மேல பார்த்துட்டு கீழே விட்டுறக்கூடாது.
உயரமான ஆள் இல்ல, அதனால உயரமா.
இல்ல இல்ல, உயரம் போட்டா நல்லா பிடிக்கிறது, கீழே அள்ளுறதுக்கு வசதியா இருக்கும்.
அவங்க கல்லை பார்த்து தான் தூக்கி போடுறாங்கப்பா.
எவ்வளவு அழகா எடுக்கிறாங்க பாரு.
இப்படி தானே வச்சு இப்படி தூக்கணும்.
கொடி கல்லாம் நாங்க இப்படித்தான் விளையாடுவோம்.
நாலு வந்து இப்படி வச்சு.
அது அதுக்கப்புறம் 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 4 எடுத்ததுக்கு அப்புறம்.
சரி, விளையாடுங்க.
ஏ கலிலே கேட்டுக்கோ.
தப்பு அடிச்சு 4, தப்பு அடிக்காம 4. பாத்துக்கோ.
தப்பு அடிச்சா எங்களுக்கு தெரியாது, நாங்களே இப்படித்தான் விளையாடுவோம்.
ஒண்ணு அடிச்சிடாம.
அந்த காலத்துல இந்த காலத்துல பொண்ணு பொண்ணு பிடிங்க.
அல்லல உண்டு. அல்லல
அல்லலையே, அதனாலதான் அள்ளி இருந்தா கொடுக்க வேண்டாம்.
அதான் அல்லல. 4 போச்சு. எனக்கு 3, உங்களுக்கு 4ல பேர்.
ஆமா, நாலு வரமாட்டேங்குது எனக்கு. அது கல்லு பருவ கல்லா இருக்குல்ல, அதான்.
இவங்க ஊர்ல அடிப்பாங்களே, அதான் தப்படி. இது கும்மி அடி.
இப்ப அது இல்லாததுக்கு என்ன செய்ய?
என்ன செய்ய?
சத்தம் இல்லாம தட்டு.
மேல விழுந்துரும்.
ஏய், ரொம்ப ரொம்ப நேரம் விளையாண்டுட்டு இருக்கீங்க, போய் சாப்பிட போங்க. சாப்பாடு ஆறி போயிடும்.
ஏந்தி இறக்கி சொடக்கி. ஏந்தி இறக்கி சொடக்கி.
புள்ள பிடிக்குது.
இரு இரு இரு, அந்த கல்ல விளையாடு, அந்த கல்ல விளையாடு, அந்த மாமி கூட விளையாடு.
மாமா கூப்பிடுது. ருபினா, உன்னை மாமா கூப்பிடுதுடா.
எனக்கு கூட கொஞ்சம் மறந்து போச்சு.
எனக்கு இப்போ கொஞ்சம் மறந்து, ரொம்ப நாள் ஆச்சுல விளையாண்டு.
ஆமா, அதான்.
நிறைய கல்லு போட்டு விளையாடுவோம்.
7 கல்லு, 7 கல்லு வச்சு விளையாடுவோம்.
நாங்க 7 கல்லு வச்சு விளையாடுவோம்.
மொத்தமா விளையாடணும்.
கல்லு வச்சு கூட்டமா இப்படி வரிசையா உட்கார்ந்து விளையாடுவோம்.
சரி, வீட்டுல வச்சு செய்வோம்.
கல்லு நொறுங்குது.
எங்க அம்மா சொல்லுவோம், தரையை தடவுனா தரையை தடவுனா.
சரி, இப்போ என்ன செய்யணும்?
நைட்ல விளையாண்டுட்டு இருப்போம்.
நாலு
தொட்டு தொட்டு குத்தி வச்சு வச்சு
இல்ல இல்ல, ஒண்ணு மேல போட்டு கீழே வச்சிடணும்.
எடுத்து வச்சு
இப்ப எடுக்கணும்.
ஆறு எடுத்து குத்தி
ஏந்தி இறக்கி எல்லா கல்லையும் சொடக்கி. எல்லா கல்லையும் சொடக்கி வந்துருச்சு. அவ்வளவுதான். ஒண்ணு நின்னு அவுட்டு. ஒண்ணு நிக்க கூடாது.
அப்படிலாம் கிடையாது. அது நிக்க கூடாது.
ஒண்ணு நிக்க கூடாது. 2 இல்லாட்ட 3.
இறக்கு.
ஏந்தி இறக்கி.
அப்படி இல்ல.
மொழியில விழுந்துச்சுன்னா வலிக்கும்.
ஏந்தி இறக்கு. அப்படி நிமித்து.
நாளையும் பிடிக்க முடிஞ்சாதான் பிடிக்கணும், இல்லைன்னா உன்னை தள்ளிடணும்.
இப்போ எடுத்து படிச்சு உடக்கு.
பிடிக்க கூடாது.
வச்சு சொடக்கி.
இந்த நாளையுமா?
ஆமா,
அஞ்சு பிடிக்கணும். அஞ்சு போடணும்.
போட்டு பிடிக்கணுமோ?
கொண்டா.
அப்படி அத வந்து திறமை உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஒண்ணு இருந்து அதை இப்படி எடுத்து சேர்த்து சொடக்கிடுவாங்க.
பக்கத்துல.
அஞ்சு விழுந்துட்டான்.
அஞ்சு விழுந்துட்டு.
சரி பிடிங்க.
எந்த கல் ஒரு கல்லு சொல்லுவாங்கல்ல மாமி,
அந்த ஒரு கல்லை பிடிக்கணும்.
அந்த ஒரு கல்லை பிடிக்கணும்.
ஒரு கல்ல பிடிக்கணும்.
இந்த கல்ல பிடிங்க.
அது கொஞ்சம் கஷ்டம்.
பிடிப்பாங்களா?
அதான் போயிட்டேன்.
மாமி ஒண்ணு ஒண்ணா தள்ளிட்டு தானே பிடிக்கணும்.
இல்ல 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 இல்ல, அப்படிலாம் இல்ல.
இப்படித்தான் பிடிக்கணும், சேர்த்தா பிடிக்கணும்.
விளையாடு. இப்படி விளக்கு மாத்த வச்சு அடிச்சு.
அண்ணன் கூட அண்ணா விளையாட்டு. ஏன்னா நீங்க ஒரு வாட்டி விளையாடுங்க.
விளையாட தெரியாது.
ஏன் நீயே
இது வடாசியை தனியா விட்டுருக்கீங்க. வடாசி நடுவுல வச்சு எல்லாரும்
ஒரு வாட்டி
அதான் வடகாசி விளையாடலையா?
ஐடியா முடிச்சு
வடகாசி வடகாசி வா.
போஸ்டர்ல முதல்ல
அதான் எங்க ஆளு நடுவுல வந்து ஆளை விட்டுட்டேன்.
போட்டோல உங்களை தான் போட போறோம். மாமி இங்க வந்து போட்டோ எடுத்து போடுங்க. இந்த அம்மா தான் எங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாங்கன்னு போடுங்க.
எங்க அம்மா வந்து நடுவுல வந்து இருப்பாங்க.
வடகாசி அம்மா.
நடகாசி அம்மா.
இல்ல அலுவனி ஆட்டம்.
வைக்கிறீங்களா நாத்து நட்ட மாதிரி?
அதெல்லாம் உப்புக்கு சப்பானி.
சரி போயிட்டு எடு, இன்னொரு வாட்டி உனக்கு வாய்ப்பு.
ஆனா வெயிட்டு.
ஏ கொடுக்காத.
கொடுக்காத, அவளுக்கு ஏற்கனவே சளி.
மீரா நீங்க ஒரு கிளாஸ் எடுத்து அடிச்சு பாருங்க. முதல்ல குடிங்க மீரா.
ஏக்கா இன்னொன்னு மாமி கூப்பிடுங்க.
இப்படி ரெண்டு கவர் பண்ண மாதிரி.
ஆ, இப்போ ஒரு சும்மா டீ டைம் மாதிரி ஒன்று சாப்பிட்டுட்டு குளிக்க.
ஆமா, நேரா குளிக்க. குளிச்சு முடிச்சோடனே அப்படியே அம்புட்டு பேர் அள்ளி மீன் வலையில அள்ளி அடுத்த இடத்துல கொண்டு போய் விட்டு சாப்பிடலாம். எல்லாம் மீன் வலையில சிக்கன மீன்கள். இப்போ நல்லா குடிச்சுக்கோ, அடுத்து நேரா குளிக்கத்தான். செய்யதான் சொல்லுதேன், அவன் தானே குளிக்கிறதுனாலே துடிச்சுக்கிட்டு இருக்கிறான், தேலி மீன் துடிச்ச மாதிரி.
நாங்களும் திறந்த வெளியில் போய் உட்காந்து கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு சூடாக கொண்டு போன டீ எல்லாருமே குடிச்சிட்டு இப்போ ஐந்தருவிக்கு வந்துட்டோம். முடவாட்டங்கால். இது என்ன சமையல் பண்ணலாமா?
சூப் வச்சு குடிக்கிறது.
வேற ஒன்றும் செய்ய முடியாது என்ன?
எதுக்கு நல்லதுன்னா இது?
எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு ரொம்ப நல்லதுமா. குறுக்கு வலி, இடுப்பு வலி, இடுப்பு வலி எல்லாமே, முட்டு வலி எல்லாமே இருக்கு.
அப்போ இது அந்த கால் தானே? அஞ்சு அருவி எல்லாத்துலேயும் ஓரளவு நல்லா தண்ணி விழுதுக்கா?
ஆமாம் உழுது. ஆனால் நம்ம குளிக்க இடத்துல ரொம்ப கம்மியாக குறையத்தான் விழுற மாதிரி இருக்குன்னு.
ஏ அருவி காலியாக இருக்கு, போங்க சீக்கிரம். ஒரு ஆள் தான் நிற்கிறாங்க. என்னக்கா குளிர் நினச்சாதான்.
எட்டி போட்டுருக்கியா? எட்டி போடாத ஒன்று வராதவங்க இல்லை. எப்படி பெருக்க?
அது ஹை ஜம்ப் அப்படிதான்.
பேண்ட கழட்டு.
காசி அம்மா செக்ஸியா நின்று குளிக்கிறாங்க.
குளிக்கலையா? போய் வடாசி பாடி கூட போய் குளிங்க.
எத்தனை நேரம் தேய்க்காண்டு வரங்க வடகாசி.
அவ்வளோ அழுக்குக்கா.
அதுதானே.
தர அழுக்கா இருக்கு, காலை வச்சு தேய்ச்சி விட்றா. அருவியில் அருமையான குளியல். நமக்காகவே இந்த அருவி இருக்கிற மாதிரியே இருக்குது, வேற யாரும் இல்லை வெளியாளு. நல்லா இருக்கு, பார்க்க அழகா இருக்குது. நாங்கள் எங்கள் கூட வந்தவங்க தான் 4 பேரும் குளிச்சுட்டு இருக்காங்க. நானும் அக்காவும் குளிக்க போகல, லேட் ஆகுது, ரொம்ப தாமதம் ஆகுறதுனால எனக்கு ரொம்ப குளிர்ற மாதிரி தோணுது. பகலாக இருந்தால் பரவாயில்ல, இன்னைக்கு ஏன்னு தெரில. ஆசையாக இருந்தாலும் போகவில்லை. தண்ணி நல்லா வருது, எங்கேருந்து வருதுன்னு யாராச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்க பார்ப்போம். இந்த தண்ணி எங்கேருந்து வருது?
நம்ம ஸ்டைலில் இது வரைக்கும் தட்டாங்கல் விளையாடுறதையும் ஐந்தருவியில் குளிக்கிறதையும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் காமெண்டில் சொல்லுங்கள்.
குளிச்சு முடிச்சிட்டாரா?
அவனுக்கு வாடை வந்துருந்தா.
அப்பாக்கா வீட்டில் போய் சாப்பிட போறீங்க?
ஆமா, வீட்டில் போய் நம்ம பெரிய வீட்டுக்கு முன்னாடி ரவுண்டாவில் உட்காந்து எல்லாரும்.
ஓகே, ரவுண்ட் அடிக்கலாம், ரவுண்ட் அடிக்கலாம்.
வடகாசி எங்க போகாத, வடகாசி ஈரமா இல்லல்ல.
சரி, எல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டாங்க.
இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வந்ததற்கு நன்றி.